THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் இருபெரும் தூண்களாக இருந்தவர்கள் அந்த காலத்தில் எம்ஜிஆரும் sivajiயும். இருவருக்கென்று தனி மரியாதையும் மதிப்பும் இருந்தது. இருவர் படப்பிடிப்பும் மயான அமைதியாகவே இருக்குமாம். அந்த அளவுக்கு இவர்களின் மீது மரியாதை வைத்திருந்தனர். மேலும் எம்ஜிஆருக்கு பணியாற்றுபவர்கள் sivajiக்காக பணியாற்ற மாட்டார்கள், அதே போல sivajiக்காக பணியாற்றியவர்கள் எம்ஜிஆருக்கு பணியாற்ற மாட்டார்கள் என்ற ஒரு வழக்கமும் இருந்து வந்தது. அதையேதான் இருவரும் விரும்பினர். பின்னால் இருவருக்குள்ளும் ஒரு நல்ல நட்புறவு இருந்து கொண்டே வந்தது. இந்த நிலையில் மலையாளத்தில் 1982ஆம் ஆண்டு வெளியான படம் போஸ்ட்மார்ட்டம். இந்த படத்தை தமிழில் எடுக்க முடிவு செய்தனர். அதில் நடிகர் ஜெய்சங்கரை நடிக்க வைக்க முதலில் முடிவு செய்திருக்கின்றனர். ஆனால் சில பேர் சிவகுமார் நடித்தால் நன்றாக இருக்கும் என கூறியிருக்கின்றனர். இந்த படத்திற்கு புரொடக்ஷனில் வேலை பார்த்தவர் பிரபல தயாரிப்பு நிர்வாகியான கஃபார் ஆவார். இந்த செய்தியை அறிந்து கொண்டு AL Alagappan கஃபாரை சந்தித்திருக்கிறார். சந்தித்து, நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் படத்தை தமிழில் எடுக்க இருப்பதாக கேள்விப்பட்டேன், அந்த படத்தில் அண்ணன் நடித்தால் நன்றாக இருக்கும் என sivajiயை கூறியிருக்கிறார். அதை கேட்டதும் கஃபாருக்கு மிகவும் சந்தோஷமாம். ஒரு லெஜெண்ட் நம்மை தேடி வருகிறாரே என்று அவரும் சரி என சம்மதித்து விட்டாராம். அந்த படத்தை இயக்கும் பொறுப்பை இயக்குனர் ஏ ஜெகநாதனிடம் விடும்படி RM Veerappan அமைந்த கூட்டணி ஒன்று சொல்லியிருக்கிறது. ஆனால் கஃபாருக்கு அதில் உடன்பாடு இல்லையாம். ஏனெனில் ஏ ஜெகநாதன் எம்ஜிஆரின் ஏராளமான படங்களில் உதவி இயக்குநராக பணிபுரிந்தவராம். அதனால் இதை கேட்டு sivaji ஏதும் சொல்வாரோ என்று தயக்கம் இருந்ததாம். ஆனால் sivaji அதை பற்றி ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டாராம். அதன் பிறகுதான் படம் டேக் ஆஃப் ஆகியிருக்கிறது. அந்த படம்தான் வெள்ளை ரோஜா. இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருப்பர். sivaji, பிரபு, ராதா, அம்பிகா என பெரும் நட்சத்திரங்கள் உள்ள இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த சுவாரஸ்ய தகவலை கஃபாரை ஒரு பேட்டியில் கூறினார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.